கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்ததம் பூதபரக்ஷாரபக்ஷதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வரபாதபங்கஜம். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி, உங்கள் ஜோஷாச்சாரிய ஜோர சாம்ராட் மகேஸ்வர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி, அதாவது நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது நம்ம நேரம் நன்னா இருக்கா இல்லையா, இதெல்லாம் பெரியவங்க பார்த்தாங்களா இல்லையான்னு தெரில, இல்லை யார் கடைபிடிக்கிறான்னு தெரில. ஆனால் என்னுடைய லைஃப்பில் இது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம், நான் வந்து ஜெயிச்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களும் அடுத்தடுத்த அடுத்த அடுத்த ஸ்டெப்பை நோக்கி இருந்துட்டு இருக்காங்க. அது வந்து இந்த திருமுருகன் திருவிழாலே நான் நிறையா பேர்த்த பார்த்தேன். ரொம்ப பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரான்னு சொல்லும் பொழுது அத்தனை பேரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணி அவங்கவங்களுடைய லைஃபினுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்கிறாங்க. இந்த புதுயுகத்தில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை ரொம்ப அழகாக சொல்கிறாங்க. ஒவ்வொன்றும் நோட்டு போட்டு எழுதி வச்சுருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக குழந்தைகளையும் கூட்டின்னு வந்து அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்றாங்க. மிக பிரம்மாண்டமாக வெற்றிகரமாக நடைபெற்ற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியாக இருந்து, இதை தொடர்ந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயும் அடுத்த திருமுருகன் திருவிழா வந்து நம்ம பண்ண போகிறோம். இறைவனுடைய அனுகிரகத்தில் எப்போ பிரசன்னமாக அந்த டேட்டு வருதோ அப்போ வந்து அந்த டேட்டை வந்து கண்டிப்பாக நான் வந்து அறிவிக்கிறேன். சரி, இன்றைய தினத்தில் நாள் எப்படி இருக்குன்றதை இதோ நாம் பார்க்க போகிறோம். இந்த நாளுக்குண்டான சிறப்புகள் இதோ. 9/9/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 24ஆம் திருநாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி இரவு 9:07 வரை, பின்பு ரேவதி. இன்றைய திதி த்விதியை இரவு 8:54 வரை, பின்பு திருதியை. சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு 9:07 வரை மகம், பின்பு பூரம். சிம்மராசிக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்னைக்கு நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. 9/9/2024. நீங்கள் எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா 9 வரும். நம்பரில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா 369 டெஸ்லா நம்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 9. இந்த 9 வந்து அவ்வளவு சிறப்பு, அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு லக்கி நம்பர், உச்சகட்ட பவர் கொண்ட ஒரு அற்புதமான நம்பர் இந்த 9ஆம் நம்பருக்கு சொல்லப்படுவாங்க. நிறைய பேர் காரில் அந்த நம்பர் வச்சுருப்பாங்க, கார் நம்பராக வச்சுருப்பாங்க. அதே மாதிரி 9ஆம் தேதியில் சில விஷயங்கள் வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த 9ங்கிற நம்பருக்கு வந்து ரொம்ப பவர் வந்து மிகப்பெரிய அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நவக்கிரகங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா 9 நவக்கிரகங்கள் இருந்துட்டு இருக்கு. அதனால் இந்த நாள் 9/9/2025. இது எல்லாத்தையும் கூட்டினாலும் 9 வருது. ரொம்ப விசேஷமான நாளாக இன்றைய தினம் வந்து இருக்குது. சரி, நம்ம வந்து மகாலய பட்சத்தில் இருந்துட்டு இருக்கோம். இந்த மகாலய பட்சம் நேரத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. எப்போ வரைக்கும்? 21ஆம் தேதி வரைக்கும் மகாலய அமாவாசை வரைக்கும் இருக்குது. திதிகள் வந்து வருது பற்றில, இந்த திதிகளில் பெரியவங்களுக்கு தர்ப்பண காரியங்கள் கொடுக்கலாம். சில பேர் ராமேஸ்வரம், காசி இந்த மாதிரி விசேஷமான க்ஷேத்திரத்தில் கொண்டு போய் கொடுப்பாங்க. சில பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் தன்னுடைய இருப்பிடத்துக்கு பக்கத்தில் வாத்தியாரை கூப்பிட்டு கொடுக்குற வழக்கங்கள் அப்படிங்கிறது உண்டு. சில பேருக்கு திதி தெரியாதவா மகாபரணி, அதே போன்று பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அஷ்டமி திதிகளில் கொடுக்குற வழக்கங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் தான் காருண்ய தர்ப்பணம்னு சொல்லுவாள். நம்ம பெரியப்பா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் கிடையாது, யாரும் கொடுக்கறது கிடையாது. அப்போ எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் இந்த காலகட்டத்தில் தெரிந்தோ தெரியாமலோ பிரிந்த அத்தனை பேருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த மகாலய பட்ச காலம். பித்ருக்களை நினைத்து வழிபடும் பொழுது பூலோகம், புவலோகம், சுவலோகம், மகலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம்ங்கிற சத்தியலோகத்துக்கு அவங்களுடைய ஆத்மா வந்து போகும். அவர்கள் பெரியவர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவார்கள் அப்படிங்கிறது ஐதீகமாக நம்ம பெரியோர்கள் கொண்டாடக்கூடிய வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலம் இந்த காலம். அதை நம்ம கடைபிடிக்கிறோம். சரி, இந்த தினத்தில் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நாள், நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், அதனுடைய சிறப்புகள் பார்த்துட்டோம். 12 ராசி Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களுக்கு நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. அதுலேயே சில விஷயங்கள் விரயம்னா ஒரு இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்கணுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகமாக செலவு பண்ணிட்டேன். அதாவது 10 ரூபா சப்ஜெக்ட்டுக்கு இங்கேருந்து ஒரு காஃபி குடிக்கலான்னு போய் நான் போனேன் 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 பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் போய் ஒரு காஃபியை குடிச்சிட்டு வந்தேன். சரி பரவாயில்ல விடுங்க, போய் அப்படியே ரிலாக்ஸ்டாக மைண்டு ஃப்ரீயாக இருந்ததில்ல, வண்டி பெட்ரோல் போனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்மளை அறியாமல் செலவாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்கும். வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம், பாஸ்போர்ட், விசா, டாக்குமெண்ட் இது சம்மந்தமான விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடைபெறக்கூடிய சர்ஜரி, மருத்துவர் வந்து ஒரு சர்ஜரி சொல்லியிருக்காரு, ஒரு ப்ரொசீஜர் சொல்லியிருக்காங்க, ஒரு IVF சம்மந்தமான விஷயங்களை எடுத்து பண்ணுறீங்க, இதுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக இருந்துகிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் யாராவது நம்பினீங்கன்னா அவங்க ஏமாற்றப்படுவாங்க, அது வந்து ஏமாற்றிடுவாங்க. ரொம்ப கவனமாக இருக்கும். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே சமயத்தில் லாபத்தை நோக்கிய செயல்கள் இன்றைய தினத்தில் பண்ண வேண்டாம். ஏதாவது ஒரு லாப விஷயமா நான் வந்து ஒன்று பண்ண போகிறேன், இதை கொடுத்தா திருப்பி வந்து எனக்கு இது வரும் அப்படி கொடுக்க வேண்டாம். கடன் கொடுக்கறத தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. யாருக்கேனா ரொம்ப முடியல, மருத்துவ ரீதியான விஷயங்களுக்காக ஹெல்ப் பண்ணலாம், அது உங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு பெரிய மன திருப்தியாக இருந்துட்டு இருக்கும். இந்த வீண் விரயங்கள்னு சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான காலமாக இருக்கும். அதனால் சுப விரயமாக ஏதாவது பண்ணிக்கிறது கூட இந்த தினத்தில் ரொம்ப சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். ரொம்ப அதிக முதலீடுகள்லாம் போடுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான காலமாக இந்த காலங்கள் கண்டிப்பாக உண்டு. மேஷராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.
ரிஷபராசி நண்பர்களே, ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறையா நல்ல விஷயங்கள் இன்றைய தினத்தில் உண்டு. நினச்சது நடக்கும். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதித்துக் கொள்வீங்க. ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கையெழுத்தாகும். அதே மாதிரி பதவி, பேர், புகழ், அந்தஸ்து நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஜாக்பாட்டாக கண்டிப்பாக அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி மட்டும் இருக்கணும். முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறும். இன்றைக்கி செயல்படக்கூடிய எல்லா காரியங்களும் சில நேரம் உங்கள் மனசுலேயே அது தோல்வியாயிடும் நினச்சா கூட அது வெற்றி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். படம் எடுத்துட்டு இருக்கிறவங்க அல்லது உட்காந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் மீட் பண்ணுறவங்க, அதெல்லாம் கைகூடி வரும். பின்னாடி சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். மூத்த சகோதர சகோதர அண்ணா அக்கா அவங்க மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான ஒரு நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டு இருக்கு. கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்துட்டு இருக்கு. அதனால் நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். நான் வீட்டில் இருந்துட்டு எனக்கு எல்லாமே நடக்கும் மகேஸ்வர் சொல்லிட்டார், கண்டிப்பாக அது நடக்காது. நீங்கள் உட்காந்து செயல்பட்டாதான் அந்த காரியங்கள் வெற்றி பெறக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதற்கு இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் தொழிலாக எடுத்துக்கோங்க. அதாவது பதவி, பேர், புகழ், அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கௌரவமான நாளாக இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்னுடைய பேரை நான் தக்க வச்சுக்கணும், என்னோட பேரை காப்பாற்றிக்கணும், இந்த பிரச்சனையில நான் கலந்து கொள்ள மாட்டேன், இதுக்கு நான் உதவி பண்ணி கடைசியில் கெட்ட பேர் வாங்கினது தான் மிச்சம், அதனால் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன், ரொம்ப கண்ணியமாக இருப்பேன், ரொம்ப பார்த்து தான் பேசுவேன், நீ சொன்னதெல்லாம் பேச மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. எப்போவுமே ரொம்ப சிரித்து பேசினாலோ, ரொம்ப இறங்கி பேசினாலோ, ரொம்ப வந்து நம்ம வந்து கேஷுவலாக இருந்துட்டாங்களோ அவங்க வந்து நம்மக்கிட்ட ஒரு அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க. அந்த அட்வான்டேஜ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா பிரச்சனை கிடையாது. அட்வான்டேஜ் எடுத்தால் எனக்கு பிடிக்காது, நான் இப்படி தான் ஸ்ட்ரிக்ட் மேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்பவுமே உங்களுடைய பாதைகளில் கரெக்டாக இருக்கணும், உங்கள் கோலில் கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கி யாரெல்லாம் சந்திக்கிறீங்களோ அவர்கள் இறைவன் கொடுத்த வரமாக உங்களுடைய பதவி, பேர், புகழ், அந்தஸ்து அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்குண்டான வாய்ப்புகளே இருக்கும். ஆனால் அதற்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறது நல்ல முயற்சி எடுக்கணும். ஒருவேளை தப்பான விஷயங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதுவே பேர் கட்டுறதுக்குண்டான தன்மைகளும் உண்டு. ஸோ இந்த ரெண்டுலேயும் இன்றைய கிரகநிலை உங்களுக்கு இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் வெற்றி பெறத்துக்குண்டான முயற்சி எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதே சமயத்தில் பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா நீயா நானா, நீயா நானா, நீயா நானான்ற ஒரு ப்ராப்ளம் தான் இருக்குமே தவிர அதில் தீர்வு இன்னைக்கு கிடைக்காது. அதனால் இன்றைய தினத்தில் பதவி, பேர், புகழ், அந்தஸ்து, உயர் நிலைக்கு அடுத்த நிலையுடைய வேலை, அடுத்த நிலையுடைய தொழில், தொழிலை அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது, இதெல்லாம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். சில ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுறது, ஒப்பந்தங்கள்லாம் உட்காந்து எழுதுறது, இதை வாசித்து இந்த தொழில் நம்ம பண்ணலாம்னு நினைக்கிறதுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மிதுனராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு. பிள்ளையார் வழிபாடு நம்பிக்கை வைத்தால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார்.
கடகராசி நண்பர்களுக்கு, கடகராசிக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பிரயாணங்கள் நிறையா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் ரொம்ப அற்புதமான பிரயாணமாக இருந்திருக்கும். கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கோயில் அர்ச்சகராக இருக்கவங்க, யோகா ஆசிரியராக இருக்கவங்க, சொற்பொழிவாளராக இருந்துருக்காங்க, மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேட்ரிமணி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி யோகா ஆசிரியராக இருந்திருக்கிறவங்க, தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீக குருமார்களாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, கோயில் அறக்கட்டளை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் இது போன்ற வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமாக இருந்துட்டு இருக்கு. அப்பா, தாத்தா, பெரியப்பா, பெரியவங்க செய்த தொழிலையே நான் எடுத்து பண்ணுறேன், ஹெரிடிட்டியாக இதை வந்து ரொம்ப நாளாக பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய எல்லா தொழில்களும் வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், மேலே எக்ஸாம் எழுதுறது, உயர் பதவிக்காக எழுதக்கூடிய எக்ஸாம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாமுக்கு படிக்கிறது, எஜுகேஷனுக்காக லோன் வாங்குறது போன்ற எல்லா விஷயங்களும் ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி சொத்து சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளுக்கெல்லாம் ரொம்ப உகந்த நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்னைக்கு வந்து ஒரு 70% நீங்கள் நடத்துறீங்கன்னா 30% உங்களுடைய பூர்வ புண்ணியம்னு சொல்லுவாங்கல்ல, நீங்கள் பண்ண நல்லது அது வந்து உங்களுக்கு முன்னாடி நின்று அந்த காரியத்தை நடத்தி கொடுத்துரும். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்றைய தினம் ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இன்றைய தினத்தில் ஏதேனும் ப்ராப்ளம், ஏதேனும் ஐயோ இன்னைக்கு காலையில் இருந்துச்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, என்னை இரிட்டேஷன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு டைம் சரியில்லை, அதை உங்ககிட்ட வந்து உங்களுடைய நல்ல விஷயத்தை தடுக்கிறதுக்கும் கெடுக்கிறதுக்கும் இருக்கும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிங்கன்னா இந்த சாதகமான நாளை உங்களால் அனுபவிக்க முடியும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு, சக்தியை கொண்டு செயல்படுங்க, வெற்றி வழிபாடாக மாறும். சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் இருக்கு உங்களுக்கு. சந்திராஷ்டமத்தப்ப இரவு நேர பிரயாணம் வேண்டாம், காசிப்ஸ் பேச வேண்டாம், மற்றவங்களை பற்றி பேச வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம், மனதில் நினைக்கிறத பர்ஃபெக்ட் கரெக்டுன்னு நினைக்க வேண்டாம், நான் கரெக்டு நீங்கள் தப்புன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டாம். ஒருத்தர் ஏதாவது சொல்ல வந்தாங்கன்னா முழுசாக அதை லிசன் பண்ணுங்க, கேளுங்க. அது மற்றவர்களை பற்றி இருந்ததுன்னா கண்டிப்பாக கேட்காதீங்க, அவர்களை பற்றி இருந்ததுன்னா கேளுங்க, தப்பு கிடையாது. அதேமாதிரி கிண்டல் கேலி, இரவு நேர பிரயாணங்கள், தெரியாத தொழிலுக்காக ஈடுபடுறது, தெரியாத விஷயத்துக்காக செயல்படுறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. இன்றைய தினத்தில் ராமநாமத்தையும் கிருஷ்ணநாமத்தையும் அதே போன்று பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கும் போயிட்டு வழிபாடு பண்ணுறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். பிள்ளையார் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். கன்னிராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் திருமண காரியம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒப்பந்தங்கள் உங்களுக்கு சாதகமாக, மற்றவர்களுக்கும் சேர்ந்து சாதகமாக 50-50 வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். கூட்டு தொழில் வெற்றியை தரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. நிச்சயதார்த்தம், சீமந்தம் போன்ற நல்ல விஷயங்களுக்காக பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு ரொம்ப உகந்ததாக இன்றைய தினம் வந்து இருந்திருக்கு. அந்த நாள் குறிக்கிறதுக்கு, போய் ஜோதிடர் பார்க்கறதுக்கு, அர்ச்சகரை பார்க்கறதுக்கு ரொம்ப சிறந்ததான நாளாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். மற்றவர்கள் மூலமாக காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம். ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இடம் விற்கலன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, என்னுடைய காரியம் இருக்குன்னு மற்றவங்க கிட்ட அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா அவர்கள் மூலமாக அந்த ரெஃபரன்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, ரெஃபரன்ஸ் மூலமாக அந்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வயதானவர்கள், கன்னிராசியில் இருக்கக்கூடிய ரொம்ப வயதானவர்கள் கவனமாக இருக்கணும். பாதகம்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் ரொம்ப ஆபத்து, ரொம்ப பிரச்சனை இருந்ததுன்னா அது பக்கத்துலேயே போகக்கூடாது. இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டே இருக்கணும் மகாலட்சுமி வழிபாடு, செல்வத்தை உயர்த்தும் அற்புத வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கண்டிப்பாக பல விஷயங்களில் வெற்றி உண்டு. எதிரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தெரிந்தே ஒரு விஷயத்தை தப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மறைமுக எதிரிகள் இருந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வேலையிலெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவார். இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இன்டர்வியூவில் ஜெயிச்சு வந்துடுவீங்க. நான் வெளிநாடு போனோம், அதாவது அந்த சப்ஜெக்டில் மட்டும் நீங்கள் கிளியராக இருந்துட்டீங்க, ரொம்ப கான்சன்ட்ரேட்டாக ஃபோக்கஸ்டாக இருந்துட்டீங்கன்னா அந்த காரியங்கள் ஃபுல்லாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இடமாற்றம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். சொந்த பந்தங்களை சந்திக்கக்கூடிய, பெற்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலமாக பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. சில நேரம் ஸ்கூல்லலாம் கம்ப்ளைண்ட்லாம் வரும் இல்லையா, அதை பார்த்து உட்காந்து திட்டாமல் உட்காந்து தெளிவாக பேசி, இது இப்படி தான், இது இப்படி தான், ஏன் அப்பா கஷ்டப்படுறோம், ஏன் அம்மா கஷ்டப்படுறோம், ஏன் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த இடத்துல சேர்த்துருக்கோம், இதெல்லாம் எடுத்து சொல்லி அந்த குழந்தைகளுக்கு புரிய வைக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஒரு பாண்டிங் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய தினத்தை மறக்க முடியாத ஒரு ஞாபகம் ஃபேமிலியில் ஏற்பட்டும் இல்லையா, ஒரு கசப்பான சம்பவம், அதுவும் ஞாபகத்துக்கு வரும். ஒரு நல்ல விஷயங்களும் ஞாபகத்துக்கு வரும். நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு தான், வெற்றி தரும் வழிபாடு. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டானதாக இருக்கும். வீடு, தொழில், குடோன், அதே சமயத்தில் இடம், ஒரு ஒர்க் ஷாப் வைக்கிறது, ஒரு தொழில் எடுத்து நம்ம பண்ணுறது, அதற்குண்டான முதலீடை போடுறது, இதுக்கெல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் வந்து உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினத்தில். குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தையில நான் போய் ஒரு டாக்டரை பார்க்குறேன், அவங்க சொன்ன சிகிச்சைகள்லாம் நான் எடுத்துகிட்டு இருக்கேன், இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருந்துட்டு. ரொம்ப நாளாக ஒரு காரியம் நடக்கலை சார், இட சம்மந்தமான விஷயம், பாப்பா பாப்பா நான் பட்ட பாடு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மாறும். இந்த பேசாமல் இந்த இடத்த என்னோட குழந்தை கொடுத்துடலான்னு, எங்கள் மனைவி பேரில் மாற்றிடலான் இருக்கேன், கணவர் பேரில் மாற்றிடலான் இருக்கேன், இது போன்ற விஷயங்களும் இருக்கும். நம்பி ஏமாந்தது இருந்துன்னு பார்த்தீங்களா, அதெல்லாம் நினைவுக்கு வரும் இன்றைய தினத்தில். இவங்களை நம்பி ஏமாந்து இந்த காசு போயிடுத்து, இது எப்படி வாங்கலாம் இப்படிங்கிற யோசனைகள்லாம் இன்றைய தினத்தில் இருந்துட்டு இருக்கும். வேலையை விட்டு இடமாற்றம் பண்ணுறதுக்கு கூட, வேற வேலை மாறுறது கூட யோசிப்பீங்க. ஒன்றை பிடிச்சிட்டு ஒன்றை விடுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடும், ஆஞ்சநேயர் வழிபாடும் வெற்றி வழிபாடு.
தனுசு ராசி நண்பர்களுக்கு, தனுசு ராசிக்கு இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கும். எழுத்துப்பூர்வமான வேலைகள் பண்ணிட்டு இருக்கவங்க, ஒரு ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எழுத்துப்பூர்வமான வேலைகள் அந்த மாதிரி டைப்பிங், கம்ப்யூட்டர் டைப்பிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, டிசிஏ படிச்சுட்டு இருக்கோம், பிஜிடிசிஏ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், டெக்னாலஜி சம்மந்தமான வேலைகள் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும், அதுமாதிரி டீச்சிங் லைனில் இருந்துருக்க, ஸ்டேஷ்னரி சம்மந்தமான கடை வச்சுட்டு இருக்கிறவங்க, அதுமாதிரி டீச்சராக இருந்துருக்க, ஹெச்ஓடியாக இருந்துருக்க, ப்ரொஃபஸராக இருந்துருக்க, கெஸ்ட் லெக்சராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு காலேஜில் பண்ணி அட்மினில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த காலங்கள் உண்டு. பிரயாணங்கள் இருக்கும், அலைச்சல் இருக்கும். மற்றவங்களுடைய ஏதேனும் ஒரு தூண்டுதல் மூலமாக உங்களுக்கு சில கெட்ட பெயர்களும் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மடியில் கனம் இருந்தால் வெளியில் பயம் இருக்கும்னு சொல்லுவாங்க. எந்த விதமான கவலையும் இல்லாமல் தைரியமாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களை எந்த விதமான பாதிப்புகளும் பாதிக்காது. ஆனாலும் இன்றைய தினத்தில் யார்ட்டையும் பேசும்பொழுது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபோனில் பேசும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிறரை பற்றி எடுத்து சொல்லும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்க நம்பிக்கை ஊட்டுறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கள், அவங்கள பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப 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 பார்த்து தான் பேசணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா முருகப்பெருமான் வழிபாடு மிகப்பெரிய வரத்தை தரும் அற்புத வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலைச்சல்கள் கண்டிப்பாக இருந்துருக்கும். பணவரவுகள் கூடி வரும். ஒரு விஷயத்துக்காக நீங்கள் பிரயாணம் பண்ணுறீங்க, இந்த காரியத்துக்கு போனால் எனக்கு பணம் வரும், எனக்கு வந்து இந்த காரியத்துக்கு போனால் எனக்கு லாபம் கிடைக்கும், எனக்கு இந்த காரியத்துக்கு போனால் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், எனக்கு இந்த காரியத்தில் போனால் நான் எதிர்பார்த்த ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து அமையும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினத்தில் வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் குடும்ப சம்பந்தமான விஷயங்களை இன்றைய தினத்தில் உட்கார்ந்து பேசுறது, பிரிந்தவர்கள் ஒன்று சேர்றதுக்கு உண்டான அற்புதமான நாளாக இருக்கும். ஃபேமிலியில் இந்த பாயிண்ட் இருக்குது, இந்த ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு, ஸோ நான் இந்த மாதிரி முடிவெடுக்க போகிறேன், இனிமேல் இப்படியெல்லாம் நான் பிளான் பண்ண போகிறேன்னு பேசுறதுக்கு உண்டான நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சொத்து விற்று அந்த சொத்தின் மூலமாக வரக்கூடிய பணத்தை டெபாசிட் பண்ணுறது, அதே மாதிரி அதை எப்படி தொழிலுக்காக பயன்படுத்துறது போன்ற விஷயங்களுக்காக இன்றைய தினம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கும். அடமானம் வச்ச நகைகள்லாம் மீட்டுறதுக்கு உண்டான ஒரு காலமாக இந்த காலங்கள் உண்டு. இன்றைய தினத்தில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய பிளான் பண்ணி ஒரு காரியத்தை எடுத்து பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள். குழந்தைய பார்த்தா குழந்தை மாதிரி மாறிவிடுவேன். சில நேரம் ஹோட்டலில் போன உடனே பக்கத்தில் இருக்கிறத பார்ப்பேன் சாப்பிட்றதுக்கு, ஆஹா அப்படின்னு கேட்பேன், என்ன சார் அப்படின்னு கேட்பேன். திருப்பி சார் அது என்ன சார் வேணும் அப்படின்னு கேட்டால், ஐயோ அது என்னப்பா சாப்பிட்றாங்க அதையே கொண்டு வா எனக்கும் அப்படின்னு சொல்லி திருப்பி அவள் புரிஞ்சுக்காம, அதாவது நீங்கள் காமிக்கக்கூடிய சில விஷயம், நீங்கள் பேசக்கூடிய சில விஷயம் சில பேருக்கு புரியாமல் இருந்துட்டு இருக்கும். இன்றைய தினத்தில் மகர ராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் ஐயப்ப சுவாமி வழிபாடு.
கும்பராசி நேயர்களுக்கு, கும்பராசிக்கு இன்றைய தினத்தில் பண வரவுகள் உண்டு. இன்றைய தினம் எனக்கு எங்கெங்க பணம் அப்படின்னு நினச்சா நீங்கள் ஏதேனும் இன்றைக்கி விதை போட்டால் அது செடியாக முளைச்சு உங்களுக்கு காரியம் நடந்துடும் ஃப்யூச்சரில். அதனால் இன்றைக்கி எந்த முயற்சியும் பண்ணாமல் இருக்கிறது தான் தப்பு. இவர் சொல்லிட்டார் பணம் வரும் வரும், அதனால் உட்காந்த இடத்துல முயற்சி பண்ணணும், தொழில் பண்ணணும், அதுக்கு கஷ்டப்படணும். இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பண வர வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு 100% இருந்துட்டுருக்கும். இன்றைய தினம் சாதகமாக இருந்துட்டுருக்கு. எந்த காரியத்தை பயந்துக்காங்க, தைரியமாக அந்த காரியத்தில் செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றி உண்டு. பெற்றவங்க சொல்கிறத கடைபிடிக்கணும். வண்டியில் வேகமாக போகாத, போகக்கூடாது. இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ரொம்ப கேர்ஃபுல். இவாட்ட பேசுறதுல கேர்ஃபுல்லாக இரு. எப்போ பார்த்தாலும் யார்ட்டையும் பேசவே விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க சொல்கிறத கவனித்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி பெறத்துக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் கும்பராசி அன்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா ஆஞ்சநேயர் வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு சில பேருக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமாக இருக்கும், சில பேருக்கு இன்னைக்கு அப்படி ரொம்ப டல்லாக இருக்கும், சில பேருக்கு இன்னைக்கு தான் பிரச்சனையாக ஆரம்பிக்கும், சில பேருக்கு இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இருந்துட்டு இருக்காது. டிபெண்ட்ஸ் அவங்களுடைய Horoscope, தசா, புத்தி, அந்தரத்தை பொறுத்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நாள் போகிற போக்குலேயே நீங்களும் போகிறது ரொம்ப நல்லது. இன்னைக்கு கெட்டதாக இருக்கா, போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளையாரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். இன்னைக்கு நாள் நன்னா இருக்கா, அப்பாடா இன்னைக்கு லக்கி நாளாக இருக்குது, பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்றி விட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைய தினத்தில் உண்டு. ஆக இன்றைய தினத்தில் நாள் போகிற போக்குலேயே உங்களுடைய சூழ்நிலைகளையும் உங்களுடைய விஷயங்களையும் மாற்றிக்கிறது நல்லது. நல்லதை மட்டும்தான் பண்ணணும், நல்லதை மட்டும்தான் கடைபிடிக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கும். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துட்டு இருக்கணும். டக்குன்னு நீங்கள் இதை நான் சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், இந்த இதை சாப்பிட சொன்னாங்க, அதை பண்ண சொன்னாங்க, இந்த பண்ண, அப்படி கிடையாது. உங்களுக்குன்னு தோணி இது ரைட்டுன்னு படுது, 4 பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதை நீங்கள் செயல்படுத்துறது நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடும் மகாவிஷ்ணு வழிபாடும் வெற்றி வழிபாடாக அமையும். Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது ஆன்மீக தகவல். நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதகமான டேட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். பார்த்தீங்கன்னா 9/9/2025. சார், இந்த வந்து இந்த ட்ரிபிள் நம்பர் ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, டபுள் நம்பர் 4 நம்பராக எனக்கு வந்து அது லக்கி நம்பராக இருந்துட்டுருக்கு, கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் ஒரு அஸ்ட்ராலஜரை ஒருத்தரை சந்தித்தேன். அந்த அஸ்ட்ராலஜர் என்கிட்ட சொன்ன விஷயம் ஏற்கனவே நான் அதை பற்றி படித்தேன். அதுக்கப்புறம் அவரை சொல்லும்போது, அவர் ஸ்பெஷலிஸ்ட் இன் நியூமராலஜி, அவர் என்கிட்ட ஒரு சொல்லும்போது சொன்னார், சார் அதாவது விதி என்னங்கிறது நீங்கள் பிறக்கும்போது உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதே மாதிரி மாதம் வருஷம் இதெல்லாம் தானாக அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பிறந்தெண்ணும் உங்ககிட்ட கேட்காம அது தானாக அமைஞ்சிருச்சு. ஆனால் இந்த லக்கி நம்பர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரும். உங்களை எப்படி தேடி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி நீங்கள் டைம் பார்ப்பீங்க, அதிர்ஷ்டன் என்ன இருப்பீங்க, உங்களுக்கு எப்போ லக்கி அடுத்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, இல்லை ஒரு விஷயத்துக்காக போயிட்டுருக்கீங்கன்னா டக்குன்னு இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் மாதிரி ஒரே நம்பரை நீங்கள் எங்கே பார்க்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முறையில் சொன்னேன். சரி, நான் இதை கடைபிடித்து பார்க்கலாம், இது இப்போ நம்மளோட இதில் பார்க்கலாம்னு சொல்லி நிறைய ஆன்மீக தகவலையும் நிறையா கடைபிடி ரொம்ப வருஷமாக அதை பார்த்துட்டு இருக்கேன். அது உண்மையாகவே அது நிறையா நல்லது நடக்குது. டக்குன்னு அந்த அந்த அது கண்ணுக்கு படுது. அப்போ நம்ம என்ன நினச்சின்னு இருக்கோம், என்ன ப்ராசஸில் இருந்துன்னு இருக்கோம், என்ன நம்ம பண்ணிட்டு இருக்கோன்றதை மட்டும் கவனத்தில் வச்சுட்டிங்கன்னா போதும். வெறும் டயத்தை பார்த்து லக்கி அப்படின்னு விட்டாமல் நம்ம என்ன ப்ராசஸில் இருந்துட்டு இருக்கோமோ அதில் இன்னும் கடுமையாக அந்த உழைப்பு இருந்ததுன்னா நிச்சயமாக பலன்களை தரும். ஒரு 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 இன்ஸ்டாவில் வந்து ஒரு இதில் பார்த்தேன். அதாவது சில ஒரு புஸ்தக படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைகள் அவங்க சொல்லியிருக்காங்க. எப்போ உங்கள் மனசு வந்து போதும், இதுக்கு மேலே இது செயல்படுத்தாத அப்படின்னு மனசு சொல்லுதோ அதை விட இன்னொரு 5 எண்ணிக்கை ஜாஸ்தியாக உங்கள் முயற்சியை இன்னும் கடுமையாக்கினீங்கன்னா நீங்கள் வெற்றி பெற்று விடுவீங்கன்னு சொல்கிறாங்க. அதே போன்று இது லக்கி டைம் அப்படின்னு சொன்னால் அப்போவே அடுத்த விஷயத்தை பற்றி சிந்தனை பண்ணுங்கள், செயல்படுத்துங்க, உங்களுக்கு வெற்றி அடிக்கும். ஆக இன்றைய தினத்தில் லக்கி நம்பர்ஸ் பற்றி இன்றைக்கி பார்த்தோம். எண்களில் அதிர்ஷ்ட எண்களை பற்றி நம்ம பார்த்தோம். ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரவரா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்தி கேஃப் முருகப்பெருமானை தைப்பூசத்தப்போ நம்மளுடைய ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தின் மூலமாக நம்ம வந்து பிரயாணம் பண்ண போகிறோம். அதில் நீங்கள் பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி குயிக் அப்பாயின்மெண்ட், ஸ்பீடாக எனக்கு அப்பாயின்மெண்ட் வேணும், 9952306111 இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு சீக்கிரமாக கைட் பண்ணுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள்.